ரஜினி நடிக்கும் காலா படத்துல அவர் பயன்படுத்துற காரை கேட்ட மகேந்திர நிறுவனத்திற்கு தனுஷ் பதிலளிச்சிருக்காரு. ரஞ்சித் டைரக்ஷன்ல ரஜினி மறுபடியும் நடிச்சிட்டு வர படத்துக்கு காலான்னு தலைப்பு வச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்ப மும்பையில தொடங்கி விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழியிலும் இந்த படம் உருவாகிட்டு வருது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கு ரசிகர்கள்ட்ட மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த படத்தோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல ரஜினி மகேந்திர நிறுவனத்தோட தாருங்கிற ஜீப் மேல அமர்ந்திருப்பாரு. இந்த போஸ்டரை பார்த்த மகேந்திர நிறுவனத்தோட எக்ஸிகியூட்டிவ் மேனேஜர் ஆனந்த் மகேந்திரா அந்த காரை தன்னோட நிறுவனத்தோட அருங்காட்சியகத்துல வைக்க ஆசைப்படுறதா தன்னோட விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு காலா படத்தோட தயாரிப்பாளரான தனுஷ் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல அதற்கு பதிலளிச்சிருக்காரு. அதில், மிக்க நன்றி, அந்த வாகனத்தை இப்போ சூப்பர் ஸ்டார் ஷூட்டிங்ல பயன்படுத்திட்டு வராது, ஷூட்டிங் முடிஞ்சதும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து உறுதியா சேர்க்கிறோம்னு தெரிவிச்சிருக்காரு. பதிலுக்கு ஆனந்த் மகேந்திராவுக்கு தனுஷ் நன்றி தெரிவிச்சிருக்காரு. காலா படத்துல ரஜினியோடு பாலிவுட் நடிகை ஹீமா குரோஷி, நானா படேகர், அஞ்சலி பாட்டில், சமுத்திரகனி, சம்பத், சாயாஜி ஷிண்டே, வத்திக்குச்சி திலீபன் உள்ளிட்ட பலரும் நடிச்சிட்டு வராங்க. சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிட்டு வராரு. மும்பையில் நாற்பது நாள் படப்பிடிப்பு நடக்கும்னு கூறப்பட்டது. அதை தொடர்ந்து சென்னையில அடுத்த கட்ட படப்பிடிப்பு நடத்திருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.